தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய்க்கு தமிழக காங்கிரஸ் எம்பி ஆதரவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய்க்கு தமிழக காங்கிரஸ் எம்பி ஆதரவு. நடிகர் விஜய் வருகிற ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி மதுரையிலே அவர் தன்னுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துகிறார். இந்த மாநில மாநாட்டில், தமிழக வெற்றி கழக மாநில மாநாட்டில் ராகுல் காந்தி கலந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. ராகுல் காந்தியை விஜய் சந்திக்க நேரம் கேட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நடிகர் விஜயை களமிறக்கியதே காங்கிரஸ் தான் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடன் ரகசிய பேச்சுவார்த்தை காங்கிரஸ் நடத்துவதாகவும் கூறப்படுகிறது. இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சி தொண்டர்களும் திமுகவை விட தமிழக வெற்றி கழகத்தையே விரும்புகிறார்கள். கூட்டணி வைப்பதில் திமுகவை விட தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைப்பதையே தமிழக காங்கிரஸ் தொண்டர்கள் விரும்புகிறார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி எம்பி ஒருவர் நடிகர் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அவர் வேறு யாருமல்ல, முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்களுடைய மகன் கார்த்தி சிதம்பரம். இவர் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் அவர்கள் கணிசமான வாக்குகளை பெறுவார், அரசியலில் சாதிப்பார் என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் எப்பொழுதும் திமுகவுக்கு எதிரான கொள்கை கொண்டவர். திமுகவுடன் கூட்டணி வைத்தால் காங்கிரஸ் வளராது என்பதில் அவர் உறுதியாக இருந்தவர். அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரமும் தந்தையின் வழியிலேயே அவரும் செல்கிறார். திமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது என்று விரும்புகிறார். அவருடைய கட்சி தொண்டர்களும், அதாவது கார்த்திக் சிதம்பரம் ஆதரவாளர்களும் திமுகவுடன் கூட்டணி வேண்டாம், நடிகர் விஜயுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தமிழக காங்கிரஸ் கட்சி தற்பொழுது இரண்டு பிரிவாக பிளவு உண்டது என்று சொல்லலாம். ஒரு பிரிவு திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். மற்றொரு பிரிவினர் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று கார்த்தி சிதம்பரமும் அவருடைய ஆதரவாளர்களும் விரும்புகின்றனர். மேலும் பல சட்டமன்ற உறுப்பினர்களும் பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் தவெகவுக்கே ஆதரவு தெரிவிக்கின்றனர். தமிழக வெற்றி கழகத்துக்கு தமிழக காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் ஆதரவளிப்பது திமுகவுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது.